ஒன்று சேர், ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர்.
கழகத்தை அழிக்காதே, அழிக்காதே, அழிக்காதே. எம்ஜிஆர் உருவாக்கிய கழகத்தை அழிக்காதே. ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர். கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர். கழகத்தை ஒன்று சேர்.
எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
அழிக்காதே, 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 அழிக்காதே. எம்ஜிஆர் உருவாக்கிய கழகத்தை அழிக்காதே. அம்மா உருவாக்கிய கழகத்தை அழிக்காதே. ஒன்று சேர், ஒன்று
இருந்து எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
கழகத்தை ஒன்று சேர். அழிக்காதே, அழிக்காதே, கழகத்தை அழிக்காதே.
அதுக்குதானே எடுக்கணும், அதுக்கு தான் போட
போயிட்டார்ல, குயிக்
இந்த ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த பேச
கழகத்தை ஒன்று சேர்.
அனுப்புறேன், ஏன்னு
ஒன்று சேர், கழகத்தை ஒன்று சேர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய கழகத்தை அழிக்காதே, அழிக்காதே. அவர்கள் கட்டிக்காத்த பேர் இயக்கத்தை அழிக்காதே, அழிக்காதே. ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர். கழகத்தை ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர். கழகத்தை ஒன்று சேர். அழிக்காதே, அழிக்காதே. அதிமுகவை அழிக்காதே.
பிரேக் போடணும்.
சரிண்ணே.
அவர் எடுக்கிறார்ல, எடுக்கலாம். நீ எடுத்துல போட்டு குயிக் டக்குன்னு.
கட்சி ஒன்று சேர்வதற்கான அந்த வேலையை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட வேலையில கட்சியினுடைய மூத்த உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், புரட்சி தலைவர் காலத்து அரசியல்வாதி ஐயா பண்ருட்டியார் ஐயா செங்கோட்டையன் அவர்கள் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக வேண்டும் என்கிற அந்த குரலை உயர்த்தி பேச ஆரம்பித்திருக்கிறார். உடனடியாக அவருக்கு அவருடைய பதவியை பறித்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய கண்டனத்தை இங்கே தெரிவிக்கிறோம். அதே போல தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலித்த அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும், இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும்.
இப்போ என்ன பண்ணீங்க இப்போ வந்தது?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கட்சி ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கோரிக்கையை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அதிமுக தொண்டர்களின் சார்பாக இங்கே வந்து அவர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கைக்கு அவர் செவிசாய்க்க வேண்டும். அப்படி செவிசாய்த்தால் அவரையும் உள்ளடக்கிய ஒன்றுபட்ட அதிமுக உருவாகும். இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர்த்துவிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை தொண்டர்களாகிய நாங்கள் முன்னெடுப்போம். இல்லை, மனு கொடுக்கல, மனு வாங்கல. அவர் நிப்பாட்டல. நின்று எங்களுடைய கோஷத்தை நாங்கள் எழுப்பி அவருக்கு தெரியப்படுத்தணும்.
அவர் யாரு சொன்னால் நீக்கிறாரு.
ஒன்று சேர், ஒன்று சேர்.
45%
ஒன்று சேர், ஒன்று சேர், ஒன்று சேர், கட்சியை ஒன்று.
ஒன்று சேர், ஒன்று சேர்.